Hello friends, welcome to Sudhavin Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னா பன்னீர் டிக்காவும் அதுக்கு பொருத்தமான மின்ட் சட்னியும் தான். இந்த ரெசிபியை நம்ம ரெஸ்டாரண்ட்டில் தான் பொதுவாக நம்ம வாங்கி சாப்பிடுவோம். இந்த மாதிரி லாக்டவுன் சமயத்தில் நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கெலாம் போய் சாப்பிட முடியாது. ஆனால் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம வந்து எளிமையான முறையில் நல்ல ஹெல்த்தியாகவும் நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். வாங்க அந்த ரெசிபியை வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல டிக்கா மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்துருக்கிறேன். அது கட்டியாக தாங்க இருக்கணும், தண்ணியாக இல்லாதபடி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டிலையே வறுத்து அரைச்ச சீரகத்தூள், நீங்கள் கடையில் வாங்கியிருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டானது வந்து என்னென்னா, நான் சேர்க்கக்கூடியது அஜ்வைன், அதாவது ஓமம். ஓமம் வந்து என்னென்னா இந்த ரெசிபிக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கொஞ்சமாக கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, இதெல்லாம் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில். நான் இன்றைக்கி ஆலிவ் ஆயில் எடுத்துருக்கிறேன், நீங்கள் வெஜிடபிள் ஆயில் கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ரொம்ப முக்கியமானது கஸ்தூரி மேத்தி. எல்லா ஒரு நார்த் இண்டியன் ரெசிபிக்கும் இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர் கொடுக்கும். ஒரு அரை லெமன், இவ்வளோத்தையும் புழிஞ்சிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ வந்து என்னென்னா இந்த டிக்கா மசாலா இந்த மாதிரி பதத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. தேவைப்பட்டால் தண்ணி தெளிச்சிக்கோங்க, தண்ணி ஊற்றிட வேண்டாம். ரொம்ப வாட்டரியாக இருந்தால் உங்களுக்கு கோட் ஆகாது. பன்னீரை நான் இன்றைக்கி 200 கிராம்ஸ் பன்னீர் எடுத்திருக்கேன். பன்னீரை இந்த அளவு திக்னஸ்க்கு கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து என்னென்னா கிரில் பண்ணும்போது உடையாமல் இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு வந்து நீங்கள் கட் பண்ணி பெரிய க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முதல்ல வந்து எல்லா பன்னீரை நம்ம 200 கிராம்ஸ் பன்னீரையும் உள்ளே சேர்த்துட்டு பன்னீர் வந்து உடையாமல் வந்து என்னென்னா மெதுவாக கலரி ஒரு பாக்ஸில் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல வந்து என்னென்னா இந்த மேரினேட் பண்ணிவிட்டு இந்த பன்னீர் எல்லாத்தையும் நார்மல் ஃப்ரிட்ஜ் இருக்கும் இல்லையா, ஃப்ரீசர் இல்லை, நார்மல் ஃப்ரிட்ஜ் பொசிஷனில் வந்து நார்மல் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கோங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த பன்னீர்லாம் வந்து என்னென்னா கொஞ்சம் வந்து ஹார்டாகி இந்த மசாலாலாம் நல்லா கோட் ஆயிரும். உங்களுக்கு வந்து க்ரில் பண்ணும்போது உடையாமல் வரும். அதனால் வந்து என்னென்னா பன்னீரை மட்டும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வைங்க.
இப்போ பாருங்கள், நான் எல்லா பன்னீரையும் கையை வச்சே நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். உடையாமல் நல்லா கேர்ஃபுல்லாக வந்து மெதுவாக கிளறி கொடுங்க. இப்போ நல்லா மசாலா கோட்டான பன்னீரை வந்து நான் ஒரு பாக்ஸில் வந்து எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற மசாலாவில் நான் வந்து இன்றைக்கி கொடமிளகாய், தக்காளி, வெங்காயம் இந்த 3 எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா 3 கலரில் இருக்கிற கொடமிளகா கூட எடுத்துக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். ஸோ மிச்சம் இருக்க மசாலாவில் இந்த வெஜிடபிள்ஸ் பக்கம் எல்லா பக்கமும் இந்த மசாலா கோட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. பன்னீரை மட்டும் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சு எடுக்கலாம். வச்சு எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இதுக்கு பேர் தாங்க ஸ்கியூவர்ஸ். ஸோ இந்த ஸ்கியூவர்ஸ் வந்து இப்போ எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்கிது. அதை வாங்கிட்டு அதில் வந்து உங்களுக்கு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற ஒவ்வொரு வெஜிடபிளாக இதில் வந்து சேர்த்துற வேண்டியதான். கொஞ்சம் இடம் விட்டு விட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம க்ரில் பண்ணும்போது எல்லா மசாலாவும் ஒன்று போல் வெந்து வரும். இல்லைன்னா சில இடங்களில் வந்து அப்படி பச்சையாக வேகாமல் இருக்கும். அதனால் கொஞ்சமாக கேப்பு விட்டு விட்டு கோர்த்துக்கோங்க. எந்த ஆர்டர்லனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்படி தான் கோர்க்கணும்னு இல்லை, உங்கள் விருப்பப்படி சேர்த்துக்கலாம். என்னென்னா டவாலையும் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து 2 மெத்தட்லேயும் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். டவாவில் எப்படி பண்ணுறது, அதே மாதிரி ஓவனில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நான் முதல்ல 2 ஸ்டிக்கில் வந்து இந்த மாதிரி கோர்த்து வச்சுருக்கிறேன். கோர்த்து வச்சுட்டு அடுப்பில் வந்து ஒரு தோசைக்கல்லை ஒரு மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இதில் வந்து இந்த 2 ஸ்டிக்கையும் எடுத்து மிதமான சூட்டில் தோசைக்கல்லை வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை திருப்பி திருப்பி வந்து உடையாமல் அந்த எந்த ஒரு பன்னீரும் அந்த காய்கறியும் உடையாமல் மெதுவாக திருப்பி திருப்பி நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் டைம் கொடுத்து வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம தோசைக்கல்லில் போட்டது வந்து நல்லா ரோஸ்ட் ஆயிருச்சு. இந்த அளவு ரோஸ்ட் ஆனால் போதும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். மைக்ரோவேவில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். என்னோடய மைக்ரோவேவில் க்ரில்லிங் ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு மைக்ரோவேவை ஒரு 10 மினிட்ஸ் வந்து என்னென்னா நீங்கள் ப்ரீஹீட் பண்ணி வச்சுக்கணும். ப்ரீஹீட் பண்ணிட்டு தான் நம்ம இது உள்ளே வந்து பன்னீரை வைக்க போகிறோம். ப்ரீஹீட் பண்ணாமல் வைக்கக்கூடாது. கிரில் ஸ்டாண்ட் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்டாண்டில் வந்து அலுமினியம் ஃபாயிலை வச்சு கவர் பண்ணிடுங்க. கவர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து ஆயிலோ இல்லை பட்டரோ நீங்கள் வந்து என்னென்னா அப்ளை பண்ணிக்கோங்க. எதுக்கு அப்படின்னா ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் வைப்போம். 5 மினிட்ஸ் வச்சுட்டு அதை வெளியில் எடுத்துகிட்டு டேர்ன் பண்ணி வைக்கும்போது ஒட்டிக்கிட்டு சில நேரம் வராது. அதனால் பிஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து ஆயில் வந்து கோட் பண்ணிக்கிறோம். நான் வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு வந்து இதை உள்ளே வச்சுருக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து என்னென்னா உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணும்போது அந்த ஸ்டிக்கு வந்து இடிக்காமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் லென்த்தியாக இருந்தால் கட் பண்ணிவிட்டு உள்ளே வைங்க. சம்டைம்ஸ் அது வந்து இடிக்கும். இப்போ வந்து என்னென்னா 5 மினிட்ஸ் ஆகிட்டு இதை நம்ம வெளியில் எடுத்துட்டோம். வெளியில் எடுத்துகிட்டு இதை வந்து என்னென்னா லேசாக டேர்ன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி டேர்ன் பண்ணும்போது ஒட்டாமல் வர்றதுக்காக தான் நம்ம வந்து என்னென்னா ஆயில் அப்ளை பண்ணுறோம். இப்போ வந்து என்னென்னா எல்லா இதையும் வந்து என்னென்னா டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி இன்னொரு 5 மினிட்ஸ் இதை வந்து வச்சு எடுக்கணும். என்னோடய மைக்ரோவேவில் 10 மினிட்ஸ்லேயே வந்து என்னென்னா பெர்ஃபெக்டாக நல்லா க்ரில் ஆகி வந்திருந்தது. உங்களோட மைக்ரோவேவ் டைமிங்கை நீங்கள் செக் பண்ணி வைங்க.
ஸோ வந்து என்னென்னா ஸ்கியூவர்ஸில் தான் வைக்கணும்னு இல்லை, இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி கூட நீங்கள் வச்சு க்ரில் பண்ணி எடுக்கலாம். இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கியூவர்ஸில் தான் வைக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. இதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா இந்த பன்னீர் டிக்கா மசாலாவுக்கு பொருத்தமான மின்ட் சட்னி. வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத தயிர் எடுத்திருக்கிறேன். ஒரு கை அளவுக்கு புதினாவும் ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த அளவு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சியை வந்து என்னென்னா பொடிசாக நறுக்கி எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து எதெல்லாம் நம்ம அரைக்க போகிறோம் அப்படின்னா கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய், இஞ்சி இந்த நாளையும் வந்து என்னென்னா மிக்சியில் போட்டு நல்லா வந்து என்னென்னா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். புதினாவும் கொத்தமல்லி இந்த மாதிரி விழுதாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற தயிரில் வந்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை லெமனை வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஃப்ளேவருக்காக ஒரு பிஞ்ச் சீரகத்தூளும் ஒரு பிஞ்ச் சாட் மசாலாவும் சேர்த்துருக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பமானால் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் மின்ட் சட்னி வந்து ரெடி ஆயிருச்சு. இது வந்து பன்னீர் டிக்காவுக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். ஸோ இன்றைக்கி நம்ம ரெண்டு விதமாக பண்ண பன்னீர் டிக்கா, டவாவில் பண்ணது, மைக்ரோவேவில் இருக்கிற கிரில் மோடில் பண்ணது சூப்பராக டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நம்ம வந்து சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக சாட் மசாலா தூவிட்டு சர்வ் பண்ணால் குழந்தைங்களை எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. அவங்களும் வந்து என்னென்னா என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Sudhavin Samayalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.